தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கும்பராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கும்பராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிலை. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசி நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய சுப யோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கும்பராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி கிடைக்கணும், தொழில் ஸ்தானத்தில் ஒரு பெரிய லெவலில் நம்ம ஒரு முன்னேற்றம் அடையணும், நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவங்களை நம்ம பெரிய லெவலில் வளர்த்து கொண்டு வரணும் அப்படின்னா சனி பகவானுடைய நிலை ஒரு ஜாதகனுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். இதில் மற்ற ராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய நிலை சிறப்பாக இருந்தால் தொழில் மட்டுமே வளரும். ஆனால் உங்களுக்கு சனி பகவானுடைய நிலை சிறப்பாக அமரும் பொழுது உங்களுடைய வாழ்வாதாரமே மாற்றம் அடையும். ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. கும்ப ராசியில மட்டுமே சனி பகவான் அதிக வேகம் அடைகிறார். ஏன்னா அது காற்று ராசி. இந்த ராசியில சனி பகவான் அமரும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த ஒரு வாய்ப்பு கும்பராசி என்பவர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே நடக்கும். ஆக இந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் தங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அதே காலகட்டத்தில் சனி பகவான் ஜென்மராசியில் இருக்கும் பொழுது ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டமும் நமக்கு கூடவே டிராவல் ஆகும். இது எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மலரோடு சேர்ந்து ஒரு முள்ளும் கூட இருக்கிற மாதிரி, ஒரு அமிர்தம் கிடைக்கும் பொழுது கூடவே கொஞ்சம் விஷமும் வந்த மாதிரி தான் இதனுடைய ஒரு அமைப்பு. நிறைய நண்பர்கள் பாருங்க, வாழ்க்கையில எங்களுக்கு மற்ற காலகட்டத்தில் கூட பெரிய லெவலில் நாங்கள் தாக்கு பிடிச்சி வந்துட்டோம். ஆனால் இந்த ஒரு 2-3 ஆண்டு காலகட்டமாக நாங்கள் எதையுமே பெரிய லெவலில் சாதிக்க முடியல.
எல்லாமே பார்த்து பார்த்து கொண்டு போகிறோம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் லாக்காகி நிற்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு எல்லாமே தடங்கள் ஆகுது. நம்பின காரியங்கள் நடக்கலை, எடுக்கிற முயற்சிகள் சரியாக கை கொடுக்கல, பொருளாதாரங்கள் எங்களுக்கு நல்ல மேன்மையில இல்லை, குடும்ப ரீதியாக நல்ல ஒரு உறவு முறைகள், இணக்கம், நிம்மதி, சந்தோஷம்ங்கிறது இல்லை. பல நாள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஒரு வாழ்க்கை இப்படி சின்ன பின்னமாக மாறிடுமோ, இல்லை செதறி போயிடுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயமும் ஒரு குழப்பமும் கடந்த காலகட்டங்களில் எங்களுக்கு இருந்தது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்திருக்கும். சரி, இது ஜென்ம ராசியில் சனி பகவான் இருக்கும் பொழுது ராசிக்கு அதிபதி பலம் பெறுகின்றாரே, இதனால ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் கிடைச்சிருக்கலாமே, ஏன் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் உடைய குணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நின்ற இடத்தை சிறப்பாக வைப்பார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். ஆக ஜென்ம ராசியில் சனி பகவான் இருந்து உங்களுக்கு ஒரு வேகத்தை கொடுத்திருந்தாலும் கூட அவரது பார்வை எல்லாமே உங்களுக்கு ஒரு நெகட்டிவான பிளேஸ்ல நெகட்டிவான ஒரு பலனை கொடுத்துருக்கும். நெகட்டிவான பிளேஸ்ன்னு சொல்ல முடியாது, நெகட்டிவான பலன்களை கொடுத்துருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் பாவகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. ஆக தன்னுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் தங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவகத்தையும் தங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவகத்தையும் 10ஆம் பாவகத்தையும் பார்க்கின்ற இந்த நிலை மிகப்பெரிய வளர்ச்சி தடங்கள், மிகப்பெரிய ஒரு தொழில் தடுமாற்றங்கள், மிகப்பெரிய ஒரு குடும்ப சரிவுகள். இது மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது கூட ஒரு சில கஷ்டங்கள் குறைவாக இருந்தாலும் ஜென்ம ராசிங்கிறதுனால இதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஆக கும்பராசி என்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்ட ஏழரைச்சனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவல்ல கல்வி தடை, உடல் ஆரோக்கிய தடை, மன நிம்மதி தடை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அடுத்தது ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதார தடை, தொழில் ரீதியான தடை அல்லது குடும்ப ரீதியான தடை, கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனைகள், இந்த மாதிரிகள் இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டம் பாருங்க, சனி பகவான் வக்ரம் பெறுகின்றார். இந்த கால அமைப்பு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனி பகவான் நின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கும் சுப பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்பு தான் வக்ர நிலை. வக்ரம் பெறும் பொழுது சனி பகவானுடைய இயற்கையான குணம், அவர் இயற்கை பாவர். சரி, அவருடைய தன்மை இயற்கை பாவரா வரதுனால அவர் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் பார்வையின் மூலம் பாதிக்கப்படுத்தணுங்கிறது விதி. பாவருடைய பார்வை கண்டிப்பா நமக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துரும். ஆனா வக்ரம் பெறும் பொழுது, ஒரு பாவகிரகம் வக்ரம் பெறும் பொழுது தன்னுடைய பாவத்தன்மை மாறி சுபத்தன்மை கிடைக்கும். அப்போ இந்த சுபத்தன்மை கிடைக்கும் பொழுது அவருடைய பார்வையால எந்தெந்த பாவகங்கள் பாதிக்க உள்ளாச்சோ, பாதிக்கப்பட்டதோ அந்தந்த பாவங்களுக்கு சுப பலனை கொடுக்கணுங்கிறது விதி.
ஆக இந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கின்ற அனைத்து ஸ்தானங்களுக்கும் சுப பலன் நடக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, சரியான ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுது. ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கும்போது தான் உண்மையான உறவுகள் நமக்கு பக்கபலமா இருக்கணும். ஒரு மனிதன் தோத்துட்டு இருக்கும்போது தான் நமக்கு யாராவது ஒருத்தர் தோள் கொடுக்கணும், உன்னால முடியும், நீ ஜெயிச்சிருவ, நீ சாதிச்சிருவ அப்படின்ட்டு. அது போல நீங்க இன்னைக்கு இந்த சனியுடைய பிடியில சிக்கி ஒரு சில நிர்பந்தத்துக்குள்ள ஒரு லாக்காகி எல்லாமே இழந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எந்த கிரகம் கெடுத்ததோ அதே கிரகமே உங்களை காப்பாற்றுறதுக்கான வழியையும் உருவாக்குகின்றது. இதனுடைய பலன்தான் சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை, சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுப்பதை எவர் தடுப்பார், சனி கெடுப்பதை எவர் கொடுப்பார் என்று சொல்கின்றோம். ஆக இந்த காலமைப்புல தன்னுடைய ஒரு நிலை மாறி வக்ர நிலை அடைகின்றார். சரி, வக்ரம்னா என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய ஓடுபாதை விட்டு விலகுவதே வக்ர நிலை. தன்னுடைய ஒரு ஓடுபாதையிலிருந்து விலகி தன்னிலை மறந்து ஒரு அதிகப்படியான சுழற்சியை அவர் ஆட்கொள்ளுவார். சனி இயற்கையிலேயே பாருங்க, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே தன்னுடைய பயிற்சியை உருவாக்குவார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மந்தகாரகன். சனிக்கு ஒரு பேருண்டு, மந்தகாரகன் என்று. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் அவர் ஒரு வேகமாக செயல்படுத்த மாட்டார். அவர் கொடுக்கக்கூடிய பலன்களாக இருந்தாலும் சரி, அவர் கொடுக்கக்கூடிய பாவங்களாக இருந்தாலும் சரி, நிதானமா மொல்ல மொல்ல தான் ஒருத்தரை வந்து ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வருவார். அதே போல ஒரு தாழ்வு நிலைக்கு கொண்டு வருவார். ஆனால் சனி பகவான் வக்ர நிலை அடையும் பொழுது பல நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நாள்ல பலன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இந்தா நீ வச்சுக்கோ, நீ ரொம்ப நாள் கஷ்டப்பட்ட, நீ நல்லா இரு அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தோட ஒரு அனுகிரகத்தோட அவருடைய வளர்ச்சியை அவர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். திடீர் செல்வங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான். ஆக இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்பது நமக்கு சரியாக ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சரியாக 4.5 மாதம். இந்த 4.5 மாதம் முறையாக கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். ஆக இந்த நேரத்துல பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து அவர் பார்க்கின்ற இடம் முதல் மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகம் என்பது சகோதரஸ்தானம், வீரியஸ்தானம், தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தன்னை இயங்க வைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக சனி பகவான் ஜென்மத்தில் வந்த நாள் முதலே கிட்டத்தட்ட இந்த 2 ஆண்டுகளாக உங்களுடைய முயற்சிகள் டோட்டலா முடங்கிருச்சு. சார், என்ன மாதிரி வேகமா செயல்படக்கூடியவங்களும் இல்லை, விவேகமா சிந்திக்கக்கூடியவங்களும் இல்லை, நான் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்க மாட்டேன், அந்த முடிவு எடுத்துட்டா அவ்வளவு சீக்கிரம் பின்வாங்க மாட்டேன், அவ்வளவு போல்டான கேரக்டர்.
ஆனா இவ்வளவு நீங்க ஒரு திறமையானவராக இருந்தும் கூட இந்த 2 வருஷமா உங்களால எதையுமே கணிக்க முடியல, எந்த இடத்துலையுமே நீங்க ஜெயிக்க முடியல, எல்லா காரியமும் தடங்கள் ஆகுது, ஏனே தெரியல, ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம். ஸோ தொட்டது எல்லாமே எனக்கு தோல்வி, நான் போற காரியங்கள் எல்லாம் நஷ்டம். இதே பாருங்க, நீங்க மற்றவர்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்திருந்தா அவங்களுக்கு அது மிகப்பெரிய வளர்ச்சி. ஆனா அந்த வளர்ச்சி அந்த முன்னேற்றம் நமக்கு கிடைக்கல. என்ன காரணம் அப்படின்னு இதுவரையும் நம்ம கணிக்கவே முடியல. ஏதோ ஒரு இடத்துல தவறு நடக்குது, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ இந்த மூன்றாம் பாவகம் சனிவுடைய பிடியில சிக்கி லாக் ஆயிருச்சு. 90% பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய தனகாரகன் குரு பகவான் அவர் லக்னத்துக்கு மூன்றாம் பாவகத்துல ராகுவோட பிடியில போய் சிக்கினார். குரு சண்டால யோக அமைப்பு. அப்போ சனிவுடைய பார்வை பிளஸ் தனகாரகனும் ராகுவுடைய பிடியில கடந்த காலகட்டங்களில் எதை எடுத்தாலும் நஷ்டம். வாழ்க்கையில பல நாள் கஷ்டப்பட்டு சேர்த்துனது எல்லாமே ஒரு நாள்ல நம்ம இழந்துட்டோங்கிற ஒரு நிலை. இதுக்கு மேல நம்ம திரும்ப வருவோமா சாதிப்போமாங்கிறது நமக்கு தெரியல. ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க முடியுமா இல்லையான்னு நமக்கு புரியல. இதுக்கு மேல நம்ம வெளியில நடமாடவே முடியாது போல அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே ஒரு அவமானங்கள், ஒரு தலைகுனிவு, கடனுக்கு மேல கடன், வாங்காத இடத்துல கடன், நம்ம கிட்ட கடன் வாங்கிட்டு போனவங்க கிட்ட எல்லாம் போய் இன்னைக்கு நம்ம கடன் கேட்கிற ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு அவங்க கஷ்டப்படும் போது கொடுத்து உதவணும், கொடுக்குற மனசு நம்ம கிட்ட இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம கஷ்டத்துல நிற்கும் போது உங்களுக்கு ஒரு உதவி வேணுமான்னு கேட்கறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லை. அவ்வளவு தனிமையாயிட்டோம். நம்ம இவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டோமா, இந்த பிரபஞ்சத்துல தெய்வம்ங்கிறது இருக்கா இல்லையாங்கிற ஒரு நிலை. இந்த நிலையில உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உடன் பிறந்த உடன் பிறப்புகளே தனக்கு எதிரியா மாறினாங்க. உடன் பிறந்தவர்களே உண்மையா இல்லை. அவங்களுடைய கல்விக்காக நீங்க கஷ்டப்பட்டீங்க, அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்காக கஷ்டப்பட்டீங்க, அவங்களுக்கு ஒரு மண்ணு மனை அமையணும்னு நீங்க கஷ்டப்பட்டீங்க, எல்லாமே அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணி வச்சீங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாருமே கை கொடுக்கல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா துரோகிகள் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணாங்க. இன்னைக்கும் ஒரு சிலர் உங்களோட அவங்க நல்ல முறையில் பேசுறாங்கன்னா அவங்களுடைய காரியம் சாதிக்கிறதுக்காக தான் உறவாடுறாங்களே தவிர உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில நல்லது பண்ணலாங்கிற எண்ணத்துல 100% இல்லை. அதை தாண்டி யாரோ ஒரு சிலருக்கு தன்னுடைய சகோதர ஸ்தானம் உண்மையானவங்களா இருப்பாங்க, திசா புத்தி அவங்களுடைய ஜாதக கிரகமைப்புகளால இருப்பாங்களே தவிர பல பேருக்கு போலியான உறவுகள் யார் யாருங்கிறது இந்த கடந்த காலகட்டத்தில் தெரிஞ்சிருக்கும். சரி, இப்ப இவங்களெல்லாம் மீண்டு வந்து நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா எதுவுமே நம்மளால முயற்சி பண்றோம், அது முடிய மாட்டேங்குது. எல்லாமே நம்ம போராடுறோம். இவங்களுக்கு மத்தியில் நம்ம ஏதாவது ஒண்ணு வாழ்ந்து காமிக்கணுங்கிற வெறி இருக்குது, லட்சியம் இருக்குது, உணர்ச்சி இருக்குது. ஆனா அதை செயல்படுத்த முடியல. எவ்வளவு வேகமா நம்ம போறோமோ அந்த அளவுக்கு சோகமா திரும்பி வர மாதிரி தான் நிலைமை இருக்குதே தவிர எதையுமே அங்க நம்ம சாதிக்க முடியல. 100% இந்த வேகத்தை வேகமாகவே நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒரு காலமைப்பு தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம். இந்த வக்ர காலம் முழுமையா 4.5 மாதம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள சார் நான் இன்ன காரியம் சாதிச்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டிப்பா ஒரு ஃபோன் பண்ணுவீங்க.
இல்லை எனக்கு ஒரு கமெண்டாவது பண்ணுவீங்க. உங்களுக்கு அந்த மாற்றம் கட்டாயம் இருக்கும். ஒன்று, எதிரிகளுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிப்பீங்க. எதிரி யாராவா இருந்தா மன்னிச்சு விட்டுறலாங்க. நம்ம குடும்பமே நமக்கு எதிரியா இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி தோத்து போயிட்டு நம்ம வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி தான் ஒரு வெறியோட ஒரு லட்சியத்தோட நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா சாதிச்சு காமிப்பீங்க. அதை தாண்டி பாருங்க, ஏழாம் பாவகம் சனிவுடைய பார்வையால பாதிக்கப்பட்டது. கணவன் மனைவி உறவு முறைகள் பெரிய லெவல்ல பாதிப்பு. உண்மையா இருந்தீங்க நீங்க, ஒரு நாளும் நீங்க ஒரு தவறான பாதைக்கோ தப்பான வார்த்தைகளையோ ஒரு தலைகுனிவான ஒரு வார்த்தைகளையோ நீங்க பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதி, நீதிமான். தெய்வமா இருந்தாலுமே கூட நான் தண்டிப்பினே தவிர, அதே நேரத்தில் ஒரு அனுபவத்தை கொடுப்பினே தவிர பெரிய லெவல்ல அவங்கள வந்து பாதிக்கப்படுத்திட மாட்டேன். அதான் சொல்லுவோமே, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை. யார் ஒருத்தருக்கு கோபம் அதிகமா இருக்குதோ அவங்க கிட்ட ரொம்பவும் நேர்மையும் யதார்த்தம் இருக்கும். ஒரு நேர்மையான கிரகம்னா அது சனி பகவான். ஆக இந்த ராசியில பிறந்த நீங்க எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க பிறப்பிலேயே கிடையாது. இனியும் நீங்க இறக்குற வரையும் உங்களுக்கு அந்த கேரக்டர் வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு குடும்பத்துக்காக உண்மையா உழைச்சிங்களோ, எந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள நீங்க புரிதலா இருந்தீங்களோ, இந்த இடத்துல இந்த ஒரு 5-6 வருஷ காலகட்டமா அந்த ஒரு கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு சரியான இணக்கம் இல்லை, ஒரு புரிதல் இல்லை. அதே மாதிரி இந்த வாழ்க்கையை வேண்டான்னு முடிவு பண்ணி ஒரு பெரிய லெவல்ல மன உளைச்சல்ல பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், வழக்கு வரையுமே போயிட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே மாறுமா? கட்டாய மாற்றமாய் வரும். அதை தாண்டி ஏழாம் பாவகம் என்பது திருமணஸ்தானம், கலஸ்திரஸ்தானம், சனியுடைய பார்வை இல்லையா? அப்போ திருமண முயற்சிகள் எடுக்கும் போது தடங்கள் எல்லாமே இருக்குது. கல்வி தகுதி இருக்கு, அழகு இருக்கு, அறிவு இருக்கு, ஆஸ்தி இருக்கு, சொந்த வீடு இருக்கு, தரமான உத்தியோகம் இருக்கு. ஆனா எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில வரன் தடை, திருமண தடை உருவாயிட்டே போயிட்டே இருக்குது. எந்த தோஷமும் இல்லைங்கிறாங்க. ஆனா எவ்வளவு ஒரு வரன் பார்த்தாலும் எங்களுக்கு அமையல. கண்டிப்பா சனி பகவானுடைய பார்வையினுடைய தாக்கம் 100% திருமண தடைகள் விலகும். எந்த அளவுக்கு இந்த காரியங்கள்லாம் தடங்களா போயிட்டு இருந்ததோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு சுபகாரியங்கள் அமையும். அதை தாண்டி ஏழாம் பாவகம் என்பது நண்பர்கள், உறவுகள், அதே போல தொழில் பார்ட்னர்கள், இவர்கள் வகையிலையும் நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க. புதுசு புதுசா வந்தாங்க, நல்லவங்க மாதிரி பேசினாங்க, நம்பி முதலீடு போட்டோம், இன்னைக்கு அவங்க நல்லா இருக்கிறாங்க, நாங்க லாக் ஆயிட்டோம். அவங்க தொழில் செய்யறதுக்கு எங்களை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க, நாங்க முதலீடு போட்டோம், இன்னைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க, எங்களை இன்னைக்கு ஒதுக்கி விட்டுட்டாங்க. எங்களுக்கு இப்ப தொழிலும் இல்லை, போட்ட பணமும் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை.
அதே மாதிரி எந்த அளவுக்கு அவங்கள நம்ம நம்பணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. அது கணவன் மனைவிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, அல்லது தொழில் பார்ட்னர் வகையில் இருந்தாலும் சரி, நம்பின உறவுகள் நமக்கு உண்மையா இல்லை, மன உளைச்சல், பெரிய லெவல்ல வலி, வருத்தம். கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு முன்னாடி ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்க இழந்ததை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. உங்களுக்கான ஒரு முயற்சியை நீங்க கரெக்டா பலப்படுத்தும் பொழுது எந்த இடத்துல நீங்க பணத்தை இழந்தீங்களோ அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதே போல உங்களுடைய தொழில் வகையிலையும் பெரிய லெவல்ல ஒரு என்ட்ரியை கொண்டு வருவீங்க. இதை தாண்டி பாருங்க, 10ஆம் பாவகம் தொழில்ஸ்தானம், சனி பகவானுடைய பார்வை அதுல இருந்தது. கடந்த காலகட்டங்களில் நீங்க ஆரம்பிச்ச தொழில் நஷ்டம், எடுத்த காரியம் தோல்வி, போட்ட முதலீடு நமக்கு நஷ்டம், பெரிய லெவல்ல தொழில அடி மேல அடி. சார் பல வருஷமா செஞ்சுட்டு இருந்த தொழில் நான் எந்த இடத்துலையும் தப்பு பண்ணல, நான் தெளிவாக தான் நான் முயற்சி பண்ணி எல்லாமே சரி பண்ணி கொண்டு வந்தோம். நான் என்னுடைய சைட்ல இருந்து தவறே கிடையாது. ஆனால் ஏன் டிஸ்டர்ப் ஆச்சுன்னே தெரியல. ஒன்று என் கூட வேலை செஞ்ச ஆட்களால் ஒரு பாதிப்பு, அதனால நஷ்டம் அடைஞ்சிட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்கும். இல்லை என்னுடைய ஃபேக்டரியில் மிஷினரிகள் எனக்கு சரியாக சப்போர்ட் ஆகலை, இரும்பு இயந்திரங்கள், வண்டி வாகனங்கள் இதை வச்சு செய்யக்கூடிய தொழில் பெரிய லெவலில் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காது, அதனால வந்த பாதிப்பு. அடுத்தது இந்த சனி பகவானுடைய ஒரு தாக்கம் பாருங்க, 10ஆம் பாவகத்துக்கு பார்வை இருக்கிறதுனால நமக்கு ஒரு சம்பந்தமே இல்லாத தொழிலை நம்மளை இறக்கி விட்டுருவார். கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கும். ஏன்னா 7ஆம் பாவத்துக்கு தொழில் சனி பகவானுடைய பார்வை, தொழில் பார்ட்னர்களும் புதுசாக வருவாங்க, சம்பந்தமே இல்லாமல் ஒரு தொழில் இறக்கி விட்டுருவாங்க. இப்ப பார்த்தா யாரோ வளர்றதுக்கு நம்ம பாடுபட்ட மாதிரி இருந்திருக்கும். நம்ம பாடுபட்டு இன்னைக்கு அவங்க நல்லா இருப்பாங்க, இன்னைக்கு நம்ம கஷ்டத்துல இருப்போம். கண்டிப்பா இந்த நிலை மாறும். உங்களுக்கான தொழில் எதுங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். அதே போல அந்த மாதிரி ஒரு தொழில் தடையா இருந்தவங்களுக்கு கண்டிப்பா தொழில் தடைகள் விலகும் இந்த சனி வக்ர பார்வையால. எந்தெந்த ஸ்தானங்களுக்கு அவர் சனி பகவான் வக்ரம் பெறாத முன்னாடி அவர் பார்வையால பாதிக்கப்படுத்தினாரோ இந்த வக்ரத்தின் பலம், இந்த ஸ்தானங்கள் எல்லாமே நமக்கு பலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆக தொழில் ஸ்தானங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல உத்தியோகத்துக்காக நாங்கள் பெரிய லெவல்ல முயற்சி பண்றோம், ஆனா அமையவே இல்லை, ஒரு எதிர்நீச்சலா இருக்குது, அதனால மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், ஒரு வேலை வாய்ப்பு கூட எங்களுக்கு அமையல, சொந்த தொழில் தான் நமக்கு சாதகமா வராது அப்படின்னு விட்டுட்டாலும் கூட எங்களுக்கு அடுத்த இடத்துலயாவது வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையுமா அப்படின்னு கேட்டு அதனால மன உளைச்சல் அடைஞ்சவங்களுக்கு 100% நீங்க எதிர்பார்க்கிற உத்தியோகம் உங்களுக்கு அமையும். சார் ஆல்ரெடி நாங்கள் உத்தியோகத்துல தான் இருக்கிறோம், உண்மையா உழைச்சி நியாயமா பாடுபட்டு எங்களுக்கான பதவி உயர்வு வரல, நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல், சேலரி கம்மி அது இருந்துட்டு போகுது, ஆனா எனக்கான தகுதி எனக்கு இருக்கணும், எனக்கான அந்த ஒரு மரியாதை அந்த இடத்துல இருக்கணும். என் கூட வேலை செய்யறவங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த ப்ரொமோஷன் வருது, ஆனா எனக்கு அந்த தகுதி இருக்கான்னு எனக்கு அது வரல. கண்டிப்பா அந்த நேரத்துல வரும். அரசாங்கத்துறையில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய நண்பர்களுக்கு அமையும்.
இந்த தருணத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு கல்வி யோகம் நிறைய நண்பர்களுக்கு அமையும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, ஆனால் எங்களுக்கான வளர்ச்சி இல்லை, எங்களுக்கான ஒரு முன்னேற்றம் இல்லை, நாங்கள் ஏன் வந்தோன்னே நாங்கள் இப்போ வருத்தப்படுறோம். வந்த வேகத்துக்கு இன்னைக்கு நாங்கள் வளர்ந்திருந்த பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும், ஆனால் இன்னைக்கு எங்களால் ஒன்றுமே சாதிக்க முடியல, மிகப்பெரிய ஒரு எதிர்நீச்சலாக இருக்குது, இதை விடவும் முடியல, இங்கே இருந்து நாங்கள் ஸ்டாண்ட் பண்ணவும் முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு நல்ல நிலைக்கு வரும். குடும்ப ரீதியான வளர்ச்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, சனிவுடைய தாக்கத்தினால நீங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்களோ அதே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருகின்றார் இந்த 4.5 மாதம். சரியாக இந்த 4.5 மாதத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. கட்டாயம் நீங்க இழந்ததை திரும்ப பெற்று உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல உயர்நிலைக்கு நீங்க வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, நம்மளுடைய சுய ஜாதகப்படி சனி பகவான் சுபஸ்தானத்தில் இருக்கின்றாரா? ஏன்னா நம்மளுடைய திசா புத்திகளும் சுய ஜாதகத்தின் கிரகமைப்புகளும் கோச்சார பலன்களும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஆக சனி பகவான் ஒரு 30 வருடங்களுக்கு ஒரு முறை உங்க ஜென்ம ராசியிலிருந்து அவர் வக்ரம் அடைகிறார். இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு அமையணும்னா நீங்க ஒரு 30 வருஷம் வெயிட் பண்ணணும். ஆக இந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு அவர் குறுகிய காலகட்டமே அவர் இருக்க போகிறார். கடைசி கிளைமேக்ஸில் தன்னுடைய சஞ்சாரம் மாறும் பொழுது உங்களுக்கு ஒரு சுப பலன் கொடுக்கணும்னு நினைக்கிறார். இந்த நேரத்தை நீங்க முழுமையா பயன்படுத்திக்குவாங்க. அப்போ உங்க ஜாதகம் துல்லியமா இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். அப்படி உங்க ஜாதகத்தை தெளிவா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பலன் எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு உங்களுடைய அடுத்த கட்ட இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணுவீங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சு மேல வருவீங்க. ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தோடு இருக்கக்கூடியவங்க தான் கும்பராசி நண்பர்கள். 100% நீங்க உங்களுக்கு நீங்க தோக்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல நிலைக்கு வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.